நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மிகப்பெரிய பணக்காரர் ஒருவர் ஒரு நாள் காரில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய கார் ஒரு கிராமத்திற்கு அருகே வந்ததும் ரிப்பேர் ஆகி நின்றுவிட்டது. பிறகு அவர் எங்கு செல்வது என்று திரு திருவென்று முழித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு நெசவாளியின் வீடு தெரிந்தது. அவருடைய வீட்டிற்கு சென்று, ஐயா, என்னுடைய கார் ரிப்பேர் ஆகிவிட்டது. நான் வெகு தூரத்தில் இருந்து வந்து வெகு தூரத்திற்கு இங்கிருந்து போக வேண்டும். ஆகையால் இன்று இரவு மட்டும் உங்கள் வீட்டில் தங்கிக் கொள்கிறேன் என்று கேட்டார். ஆனால் அவருக்கோ அவர் ஒரு பணக்காரன் என்று தெரியாது. பரவாயில்லை, தங்கிக்கொள் என்று சொன்னார் அந்த நெசவாளி. பிறகு அதே வீட்டில் அவரும் தங்கிக் கொண்டார். அடுத்த நாள் காலையில் எழுந்து கொண்ட போது நெசவாளி நூல் நூற்க தொடங்கியிருந்தார். அவனது இடது கையில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தது. அந்த நெசவாளியிடம் அவர் கேட்டார், அந்த பணக்காரர், இது என்ன உனது இடது கையில் கயிறு என்று கேட்டார். தொட்டிலில் உள்ள குழந்தையை ஆட்டுவதற்காக என்று சொன்னார். குழந்தை அழுதால் இதை இழுப்பேன். குழந்தையும் இதை பார்த்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டில் ஆட அதுக்கு நன்றாக இருக்கும், குழந்தை அழுகையை நிறுத்திவிடும் என்று சொன்னார் நூற்றுக்கொண்டே. அவன் அருகில் ஒரு நீண்ட குச்சி இருந்தது. இந்த குச்சி எதற்கு என்று கேட்டார் அந்த பெரிய பணக்காரர். வெளியே என் மனைவி தானியங்களை வெயிலில் காய போட்டிருக்கிறார். இந்த குச்சியின் மறுமுனையில் கருப்பு கொடியை கட்டியிருக்கிறேன். இதை அசைத்தால் பறவைகள் அருகில் வராது என்றார். பிறகு அந்த நெசவாளி சொன்னதை கேட்டு அடுத்து தனது இடுப்பில் மணிகளை கட்டியிருந்தார் அந்த நெசவாளி. அதையும் கவனித்து, இந்த மணியை எதற்கு இடுப்பில் கட்டியிருக்கிறாய் என்று கேட்டார் பணக்காரர். வீட்டில் ஒரு எலி இருக்கிறது, சதா தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அந்த தொல்லையை சமாளிக்க இந்த மணியை ஒழித்தால் போதும், ஓடிவிடும் என்று பதில் சொன்னான் நெசவாளன். அதற்கு அவனது வீட்டில் ஜன்னலுக்கு வெளியே நாலைந்து சிறுவர்களின் முகம் தெரிந்தது. அவர்களை பார்த்துவிட்டு அந்த பணக்காரர், அதோ பார், நான்கைந்து சிறுவர்கள் வெளியே நின்று உன்னையே கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன இது, அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டார். நூற்பு வேலை செய்து கொண்டிருக்கும் போது வாய் சும்மாதானே இருக்கிறது, அதனால் அவர்களுக்கு எனக்கு தெரிந்த பாடங்களை கற்றுத்தருகின்றேன் என்றார். அவர்கள் வெளியே இருந்து கேட்டுக் கொள்வார்கள் என்றார். அவர்கள் ஏன் வெளியே இருக்கிறார்கள், உள்ளே வரலாம் தானே என்று கேட்டார் அந்த பணக்காரர். அதற்கு நெசவாளி சொன்னார், அவர்கள் காதுதான் நாம் நடத்தும் பாடங்களை கேட்கப் போகிறது. ஆகவே அவர்களை என் வீட்டுக்கு முன்னால் உள்ள மண்ணை குழைத்து தரும்படி செய்து கொண்டிருக்க சொல்கின்றேன். என்னிடம் பாடம் கேட்கும்போது அவர்கள் காலால் சேற்றை குழைத்து கொண்டிருப்பார்கள் என்றார். ஒரே நேரத்தில் இவ்வளவு விஷயங்களை ஒருவன் செய்ய முடியுமா? அவனுக்கு ரொம்பவும் ஆச்சரியமாக இருந்தது. அந்த பணக்காரனால் இதை ஆச்சரியமாக கேட்டுக்கொண்டே இருந்தார். பிறகு, இது மட்டுமில்லை, என் மனைவி கிரேக்கத்து பெண். ஒவ்வொரு நாளும் 10 கிரேக்க சொற்களை சிலேட்டில் எழுதி வைத்து போகிறாள். வேலை செய்து கொண்டே அதையும் கற்று வருகிறேன்.
ஒருவன் விரும்பினால் ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளவும் கற்றுத்தரவும் வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கவும் முடியும் என்பதற்கு இந்த நெசவாளிதான் சாட்சி. நமது சோம்பேறித்தனத்திற்கு காரணம் கற்பித்துக் கொண்டிராமல் தொடர்ச்சியான உழைப்பினை தந்து தோல்விகளை துரத்துவோம். உழைப்பே உயர்வினை தரும். அதுவே நிம்மதியான நிலையான சந்தோஷமான வாழ்வினை தரும். இது உண்மையிலுமே வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லலாம். ஒருத்தனால இவ்வளவு வேலையும் செய்ய முடியுமா அப்படின்றதுல ஆச்சரியமா இருக்குது. உண்மையிலுமே இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நாம ஓயாது உழைச்சோம் அப்படின்னா ஒரு நல்ல லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.